ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chapree Fitness. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து வெயிட் லாஸ்க்கான ஒரு ஹெல்த்தி meal பிளேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரெண்டு பிக்சர்ஸ் இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ்வலாக வீட்டில் குக் பண்ணுற ஏதோ ஒரு வெரைட்டி ரைஸ் கூட வந்து டீப் ஃப்ரைடு ஆயிலி அப்பளம் இல்லைனா வந்து சிப்ஸு இந்த மாதிரி தொட்டுக்க வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா, இப்போ இந்த meal வந்து என்னென்னா இதில் ப்ரோட்டீன் இல்லை, ஃபைபர் இல்லை, கார்ப்ஸ் அண்ட் ஃபேட் இருக்கிற ஒரு அன்பேலன்ஸ்டு அன்லிமிட்டெட் மீல்ஸு. இது வந்து நீங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தீங்க லஞ்சுக்கு ரெகுலராக அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை வந்து திருப்பி திருப்பி நீங்கள் சாப்பிட்ணுன்ற மாதிரி உங்களுக்கு சேட்டைட்டியே கொடுக்காது. ஏன்னா ஃபுல்னஸே கொடுக்காது. வால்யூம் மட்டும் நிறையா இருக்கும். ஆனால் அதுலேருந்து உங்களுக்கு நியூட்ரியன்ஸ் வந்து கார்ப்ஸ் தவிர எதுவுமே வந்து போகாது. வேறஸ் ரைட் சைடில் இருக்கிறத பார்த்தோன்னா இதே வந்து அந்த வெரைட்டி ரைஸை கொஞ்சம் போர்ஷன் கண்ட்ரோல் பண்ணி இப்போ ஒரு 200 கிராம்ஸ் ஆஃப் ரைஸ் அங்கே இருக்குன்னா அதை வந்து ஒரு 50 கிராம்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு கூட வந்து திக் கர்டு, அதுக்கப்புறம் கூட வந்து ப்ரோட்டீன் ஆப்ஷன்ஸ்க்கு வந்து திக் கர்டும் கூட ஒரு சுண்டல், அதுக்கப்புறம் வந்து ஃபைபருக்காக வெஜிடபிள்ஸு, அப்புறம் நீங்கள் வந்து தொட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக ஸ்நாக்ஸுக்கு ஏதோ ஒன்று வச்சு சாப்பிட்லாம். அதை வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு meal பிளேட்டை டிசைன் பண்ணி இப்படி நீங்கள் சாப்பிடும்போது தான் உங்களுக்கு வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் உடம்புக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெயிட் லாஸ் நடக்கிறதுக்கும் இதுதான் வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது வந்து பேலன்ஸ்டு போர்ஷன் கண்ட்ரோல்டு மீல்ஸ். இது வந்து நீங்கள் லஞ்சுக்குன்னு இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டில் ஆரம்பித்து லஞ்சு டின்னர் எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட்டு உங்கள் பிளேட்டில் நீங்கள் வந்து டிசைன் பண்ணும்போது ஃபைபர் ஆப்ஷன்ஸ், அதாவது வெஜிடபிள்ஸ் இருக்கா, அதுக்கப்புறம் வந்து ப்ரோட்டீன் ஆப்ஷன்ஸு, எய்தர் கர்டு இல்லைனா பன்னீர் இல்லைனா சுண்டல் இல்லைனா தால், இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ப்ரோட்டீன் ஆப்ஷன் கண்டிப்பாக இருக்கணும். இது ரெண்டுத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மிச்சத்துக்கு கார்ப்ஸு, உங்களுக்கு தேவைப்படுற கொஞ்சமான சைட் டிஷ் அந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லாமல் பிளான்ட்டாக வெறும் ஒரு ஃபுல் பிளேட் ஆஃப் ரைஸு கூட வந்து ஏதோ டீப் ஃப்ரைடு அப்படின்னு வச்சுட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு நியூட்ரியன்ஸ் கிடைக்காது. அதனால் வெயிட் லாஸும் வந்து நடக்காது. உங்களுக்கு weight gain தான் ஆகிட்டே போகும். உங்களுக்கு வந்து அந்த ஃபுல்னஸ்ஸு, சாப்பிட்ட அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனு எதுவுமே வந்து கிடைக்காது. நீங்கள் லஞ்சு சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் ஏதாவது வந்து ஸ்நாக்ஸ் தேவைப்படும். இந்த மாதிரி இல்லாமல் ரைட் சைடில் காட்டுற மாதிரி அந்த well balanced portion control meal சாப்பிடும்போது உங்களுக்கு கிரேவிங்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். உடம்புக்கு தேவையான எல்லா நியூட்ரியன்ஸும் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு வேளைக்கும் வந்து உங்களோட மீலை டிசைன் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வெயிட் லாஸ்க்கான ரிசல்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கும். Thank you.